அமெரிக்க அதிபர் தேர்தலில் இந்தியா புலாங்கிரம் அடைந்தது, குஷி அடைந்தது. ஆனால் இலங்கை தேர்தலில் இந்தியா, குறிப்பாக அயலுறவுத்துறை டாக்டர் ஜெய்சங்கர், நரேந்திர மோடி போன்றவர்கள் பிரதம மந்திரிக்கெல்லாம் ஒரு ஆபத்தான சூழ்நிலை. யாழ்ப்பாணம், அங்கு இருக்கக்கூடிய ஈழம் போன்ற இடங்களில் எல்லாம் மாபெரும் சிங்கள ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது. அது தமிழர்களுக்கு ஒரு மாபெரும் இழப்பு. முதல் இந்திய பிரதமர் யாழ்ப்பாணம் செல்வதற்கு நரேந்திர மோடி. காரணம், தமிழ் மக்களுக்கெல்லாம் ஒரு உணர்வு கொடுக்க வேண்டும் என்று. ஒரு தலைபட்சமாக கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆதிக்கத்திற்கு திசநாயகா வந்தது இந்தியாவிற்கு பேரிடாகத்தான் இருக்கும் என்ற சோக செய்தியை நான் முதலில் குறிப்பிட ஆசைப்படுகிறேன். ஈழத் தமிழர்களுக்கு ஒரே ஒரு கட்சி உதவியது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தான். இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் சேர்ந்து கொண்டு ராஜீவ் காந்தியை கொலை செய்த ஒரு ஆத்திரத்தில் சோனியா காந்தி அம்மையார் தமிழர்களை கொலை செய்தார்கள், கொலை செய்தார்கள். நரேந்திர மோடிக்கு பக்கபலமாக எப்படி விஸ்வகுரு என்று நரேந்திர மோடி பெயர் எடுக்க இருக்கிறாரோ அதற்கு உறுதுணையாக ட்ரம்ப் இருப்பார். நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி மாதிரி அங்க இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸுக்கு கப்பாட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹிந்து பெண்மணியை போட்டிருப்பது ஒரு வரவேற்கத்தக்கது. மந்திரியாக பெட்ரோலியம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறார், இனி பெட்ரோல் விலையெல்லாம் குறையும் டொனால்ட் ட்ரம்ப் வந்ததனால் என்று. நரேந்திர மோடி கடந்த 11 ஆண்டுகளில் 3 ஜனாதிபதிகளை பார்த்து விட்டார். ஒபாமா, பீடன், ட்ரம்ப், மீண்டும் ட்ரம்ப்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம், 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 நமஸ்காரம். எனக்கு ஒன்னே ஒண்ணு, எப்போ Narathar Media நேயர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் ஒரே ஒரு வரி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஓம் நம சிவாயா என்று சொல்லி ஆண்டவனை பிரார்த்தித்து அந்த தும்பிக்கை ஆழ்வாரா என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வரரை ஆரம்பித்து நினைத்து நாம் பேட்டியை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். காரணம், டெல்லியில் குளிர் அதிகமாகிவிட்டது. குளிரில் உடம்பு கிடுகிடுகிடுன்னு நடுங்குதுங்க. இன்னைக்கு 12 டிகிரிங்க. 3 ஸ்வெட்டர் போட்டுட்டு இருக்கேன், திக்க போட்டிருக்கேன் பாருங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டவன் அருள் இல்லை என்றால் எதுவுமே நகராதுங்க. ஸோ அந்த அவனை பிரார்த்தித்து நாம் பேட்டியை ஆரம்பிப்போம். இன்று இருக்கக்கூடிய என்னிடம் இருக்கக்கூடிய 3 சிறப்பு செய்திகளை நான் தங்களுடைய நேயருடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஜி, நம்ம முதலாவதாக இலங்கை நாடாளுமன்ற தேர்தலை பத்தி பார்க்கும்போது தற்போது அதிபராக தேர்வாகியுள்ள திசநாயக்காவின் கட்சி முன்னிலையில் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலோட முடிவுகளை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
Narathar Media நேயர்களுக்கு ஒரு சோகமான செய்தி, அதை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அமெரிக்க அதிபர் தேர்தலில் இந்தியா புலாங்கிரம் அடைந்தது, குஷி அடைந்தது. ஆனால் இலங்கை தேர்தலில் இந்தியா, குறிப்பாக அயலுறவுத்துறை டாக்டர் ஜெய்சங்கர், நரேந்திர மோடி போன்றவர்கள் பிரதம மந்திரிக்கெல்லாம் ஒரு ஆபத்தான சூழ்நிலை. காரணம், அண்டை நாடான ஸ்ரீலங்காவில் சீன ஆதிக்கம் தவிர தமிழ் யாழ்ப்பாணம், அங்க இருக்கக்கூடிய ஈழம் போன்ற இடங்களில் எல்லாம் மாபெரும் சிங்கள ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது. அது தமிழர்களுக்கு ஒரு மாபெரும் இழப்பு. 2009 எப்படி டாக்டர் மன்மோகன் சிங், சோனியா காந்தி, கருணாநிதி, திமுக, அதிமுக உள்பட எல்லாமே திமுக குறிப்பாக தமிழ் இனத்தை ஒழித்தார்களோ, 3 லட்சம் தமிழர்களை கொலை செய்தார்கள். அதற்காகத்தான் அண்ணன் வைகோ அவர்களும் சீமான் போன்றவர்கள் எல்லாம் குரல் எடுத்தார்கள். அந்த பின்னணி தொடரில் தான் அண்ணாமலை ஈவன் பிரைம் மினிஸ்டர் யாழ்ப்பாணம் சென்று முதல் இந்திய பிரதமர் யாழ்ப்பாணம் செல்வதற்கு நரேந்திர மோடி. காரணம், தமிழ் மக்களுக்கெல்லாம் ஒரு உணர்வு கொடுக்க வேண்டும் என்று. இப்பொழுது திசநாயக்காவினுடைய வெற்றி தமிழர்களுக்கு ஒரு மாபெரும் தோல்வியாகத்தான் டெல்லி நினைக்கிறது, பாஜக நினைக்கிறது, குறிப்பாக மத்திய அரசாங்கம் நினைக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ் ஏரியா அங்கு இல்லாமல் போகிவிடுமோ என்ற அர்த்தம் கூட இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கேயும் சரி, கோட்டபய ராஜபக்சேயும் இந்த தேர்தலில் நகர்ந்து விட்டதால் போட்டியிடாமல் ஒரு தலைபட்சமாக கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆதிக்கத்திற்கு திசநாயகா வந்தது இந்தியாவிற்கு பேரிடராகத்தான் இருக்கும் என்ற சோக செய்தியை நான் முதலில் குறிப்பிட ஆசைப்படுகிறேன். அதைத்தான் இந்திய அமைச்சர் அலுவலகம், அயலுறவுத்துறை அமைச்சகம் பிரதிபலிக்கிறது. ஒரு வேடிக்கை என்ன என்று கேட்டால், இம்மாத கடைசியில் 26, 27 தேதியில் திசநாயக்கா இந்தியா வர இருக்கிறார், பிரதமருடன் சந்திக்க இருக்கிறார். எப்படி இந்திய பிரதமர் இதை கையாளப் போகிறார் என்பதையும் நான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஈழத் தமிழர்களுக்கு ஒரே ஒரு கட்சி உதவியது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தான். காரணம், நரேந்திர மோடியினுடைய அணுகுமுறை. அவர் அங்கு ஈழப்பகுதிகளில் பஸ் விட்டாருங்க. அசோக் லேலண்ட் பஸ் 1000 பஸ் போச்சுங்க விஜய். கோவிலை திருப்பி கட்டினார், ரெக்ரியேஷன் சென்டர் கட்டினார், அண்ணாமலை திறந்துட்டு வந்தார். இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் சேர்ந்து கொண்டு ராஜீவ் காந்தியை கொலை செய்த ஒரு ஆத்திரத்தில் சோனியா காந்தி அம்மையார் தமிழர்களை கொலை செய்தார்கள், கொலை செய்தார்கள். அந்த மாதிரியான ஒரு துடி துடிப்பும் பரபரப்பும் உள்ள பின்னணியில் இன்று திசநாயக்கா வெற்றி காங்கிரசிற்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு குஷியை ஏற்படுத்தலாம் என்று தான் நான் கருதுகிறேன்.
இலங்கையோட அந்த கட்சியின் வெற்றி என்பது இந்தியாவிற்கு சோகம் என்பதை சொன்னீங்க. இப்போ அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். இவர் வந்து இந்து மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார் அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. டெல்லி எப்படி பார்க்கிறது? அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தேர்வாகி இருப்பதை எப்படி பார்க்கிறது டெல்லி?
நரேந்திர மோடிக்கு ஊக்கம் அதிகமாகிவிட்டது. நரேந்திர மோடிக்கு பக்கபலமாக எப்படி விஸ்வகுரு என்று நரேந்திர மோடி பெயர் எடுக்க இருக்கிறாரோ அதற்கு உறுதுணையாக ட்ரம்ப் இருப்பார். ட்ரம்பினுடைய வெற்றி மூலம் இந்த பாருங்க விஜய், பிரதிதினம் 5 அல்லது 6 தொலைபேசி கால் போன்கள் விமான நிலையத்துக்கு வரும், ஹோக்ஸ் கால்ஸ். இந்த விமானத்தை குடி இருக்குது, அந்த விமானத்தை குண்டு இருக்குது எல்லாம் சொல்லிட்டு. அந்த பின்னணியில் பார்த்தால் ஜார்ஜ் சோரேஸ் போன்றவர்கள் எல்லாம் இந்தியாவிற்கு எதிராக சதி செய்தார்களே, அதில் ராகுல் காந்தியும் காங்கிரசும் இணைந்திருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி குற்றம் சாட்டுகிறதே, அதையெல்லாம் நின்று போச்சு. இப்போ ராகுல் காந்தி முகத்தில் பூசிய கரியாகத்தான் நான் காணுகிறேன். ட்ரம்பினுடைய வெற்றி என்பது ஒரு விதமாக இந்தியாவிற்கும் இந்துக்களுக்கும் ஒரு இதாகும். அந்த நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி மாதிரி அங்க இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸுக்கு கப்பாட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹிந்து பெண்மணியை போட்டிருப்பது ஒரு வரவேற்கத்தக்கது. மந்திரியாக விவேக் ராமசுவாமி என்று சொல்லக்கூடிய தமிழர், மலையாளத்து பாலக்காடு தமிழராக இருந்தாலும் அவர் அங்கு ஆட்சி புரிவது அவர் நன்றாக தமிழ் பேசுகிறார். ஸோ ஆக மொத்தம் இதெல்லாம் வைத்து பார்த்தால் நரேந்திர மோடிக்கு பக்க பலமாகத்தான் இருக்கும். எனினும் ஹர்தீப் சிங் புரி மத்திய பெட்ரோலியம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறார், இனி பெட்ரோல் விலையெல்லாம் குறையும் டொனால்ட் ட்ரம்ப் வந்ததனால் என்று. ஸோ இந்த பின்னணியில் பார்த்தால் ஒரே ஒரு வேடிக்கை என்ன என்று கேட்டால், இந்தியாவிற்கு பல லாபங்கள் வரும் ட்ரம்ப் வெற்றியினால். அதையும் தவிர நாம் நரேந்திர மோடி மூலமாக பார்த்தால், நரேந்திர மோடி கடந்த 11 ஆண்டுகளில் 3 ஜனாதிபதிகளை பார்த்து விட்டார். ஒபாமா, பீடன், ட்ரம்ப், மீண்டும் ட்ரம்ப். ஸோ இது ஒரு நரேந்திர மோடிக்கு இருப்பது இந்தியாவினுடைய ஸ்திரத்தன்மையும் இந்திய ஜனநாயகத்திற்கு கூடிய ஸ்திரத்தன்மையும் காண்பிக்கிறது அகில உலக அரசியலை பார்த்தால் என்று தான் என்னுடைய கருத்து விஜய். இதை Narathar Media நேயர்களுக்கு கொண்டு எடுத்து செல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். தங்கள் அதற்கு உங்களுடைய யூடியூப் மூலமாக இதை நான் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல அதிரடியான தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நமஸ்தே நமஸ்தே. ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி நான் இத்துடன் முடிக்கிறேன். பாரத் மாதா கி ஜெய்.